நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் இளம் புயல் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார். அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் சீதாராமன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் அருமை நண்பர் மார்கபந்த் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் அசோக்குமார் அவர்களே, சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே, ஏழுமநாதன், நளினி ராமமூர்த்தி, கட்டுக்கல் பாஸ்கர், அண்ணன் இளங்கோ வெங்கடேசன் அவர்களே, நம்முடைய கிராமத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய சிறப்பு பேச்சாளர் வயலூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தம்பி கா செல்வமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கக்கூடிய ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, அண்ணன் கோபி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் தயாளமூர்த்தி அவர்களே, பரிமளம் அவர்களே, சுந்தரி சிவகுமார், தாமோ ரவி, மீனாம்பாள் மார்க்கபந்து, விஜயா முருகன், பாலா சேட், ஹேமாவதி, பத்மபிரியா பாபு கணேஷ், கோட்டீஸ்வரி பாபு, காந்திமதி, செல்வி ஜெய்சங்கர், உலகநாதன், சிவரஞ்சனி செந்தில்குமார் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஊராட்சி மன்ற தலைவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயற்கையில் சூழ்ந்த இந்த கிராமத்தில் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த அரசியல் தலைவரை கொடுத்த இந்த கிராமம். ஏனென்று சொல்கின்றேன் என்று சொன்னால், காங்குப்பமாக இருந்தாலும், மகாதேவமலையாக இருந்தாலும், மாச்சனூராக இருந்தாலும், மேல்மாயிலாக இருந்தாலும், எந்த ஊராக இருந்தாலும் கேவிகுப்பம் பகுதி நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பிறந்து வளர்ந்த இந்த பகுதி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எங்கு போய் நாம் என்ன சொன்னாலும் இந்த பகுதி நான் கொஞ்சம் என்ன அப்புறம் பேசலாம் என்ன எங்கே போய் சொன்னாலும் நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகனுடைய பெயர் இருக்கும். இங்கே பேசிய மார்க் வந்து சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை இயக்கத்தை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்ன முன்பாகவே இந்த மாச்சனூர் கிராமத்தில் யார் இந்த இயக்கத்தின் கொடியை தாங்கி பிடித்தார்கள் என்று அவருடைய பெயரை எல்லாம் சொன்னார். இன்றைக்கு மார்க்கபந்து வரை அவரோடு இருக்கக்கூடிய சகோதரர்களெல்லாம் இந்த கிராமத்திலே இயக்கத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் மார்க்கபந்து பேசும்போது சொன்னார், எல்லாம் நல்லா தான் பண்றோம், ஓட்டு போடும்போது மட்டும் கவனம் திரும்புறத. ஒன்றை மட்டும் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் எண்பத்தி ஒன்பதிலே இந்த பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த ரோடு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு மகாதேவமலை ரோடு எப்படி இருக்குன்னு தெரியும். இன்றைக்கு மூன்று வருட கால ஆட்சியில தலைவர் தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்று பேசும்போது சொன்னார், எல்லா தெரு சாலை ரோடுகள் அனைத்தையும் இன்றைக்கு மிக அருமையான சிமெண்ட் சாலைகளாக இருக்கின்றது என்று சொன்னால், இன்றைக்கு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தளபதி முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த அரசில எந்த குறையாக இருந்தாலும் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக கேவி குப்பம் தொகுதி பதினைந்து இருபது வருட காலமாக திமுகவின் கைவசத்தில் இல்லை. எந்த தேர்தல், இந்த மூணு தேர்தல் சேக்கு தமிழரசன் நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் இந்த தொகுதி விட்டு போன பிறகு அவர் இருக்கிற வரையும் கேவி குப்பம் ஒன்றியத்தில் மட்டும் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பிளஸ்ல போகும். ஆனால் இந்த தடவை சேக்கு தமிழரசன், அதுக்கப்புறம் நடந்த இரண்டு தேர்தல்கள், இந்த இரண்டு தேர்தலிலும் உதயசூரியன் வரவில்லை. இந்த உதயசூரியன் வராத காரணத்தினால் மற்ற ஊரு போய் பாருங்க, இந்த ஊரை போய் பாருங்க, இந்த தொகுதியை பாருங்க, மற்ற தொகுதியினுடைய வளர்ச்சியை பாருங்க. சரி, ஏன் உங்க முதலமைச்சர் தானே அங்க இருக்காரு, நான் கூட இந்த தமிழ்நாட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க கேட்கறது நியாயமான கேள்வியா இருக்கலாம். கிராமம் உங்க நம்ம நடையிலேயே பேசுவோம். நீங்க ஆனா என்ன கொஞ்ச நேரம் நீங்க பேசுறது நீங்க மைண்ட்ல நினைக்கலாம், நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம், கேள்வி தான் இருக்கிறோம், யார் இருந்தா என்ன நடக்கிறது, முதலமைச்சர் அண்ணன் தளபதியினுடைய ஆட்சி தானே, நமக்கு ஏன் செய்ய மாட்டாருன்னு. நமக்கு ஏன் செய்ய மாட்டாருன்னு சொன்னா மூணு தடவை இந்த தொகுதியில உதயசூரியன் உதிக்கவில்லை. ஒரு தடவை அமுலு விஜயன், ரெண்டு தடவை அண்ணன் சீதாராமன், மூணு தடவை உதயசூரியன் உதிக்கல. இன்றைக்கு பல திட்டங்கள் இந்த ஊர்ல வரல. நான் லத்தேரியை சார்ந்தவன். லத்தேரியை தெரியாதவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. லத்தேரியை சார்ந்தவன், லத்தேரியில ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவன், லத்தேரி ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து பணியாற்றியவன். இன்றைக்கு நான் அணைக்கட்டு தொகுதியில மாண்புமிகு தலைவர் தளபதியால் அனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்க போய் நின்று நான் இரண்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக அங்கே பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றேன். இன்னைக்கு லத்தேரி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். லத்தேரி அன்னைக்கு நான் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பதினஞ்சு அடி ரோட இன்னைக்கு நூறு அடி ரோடா பஸ் ஸ்டாண்டா உருவாக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு எப்படி இருக்கு அந்த ஊரு? அவ்வளோ நல்ல ஊரா பண்ணிட்டு வந்தோம். அந்த வித்தையெல்லாம் கொண்டு போய் அணைக்கட்டுல மக்களுக்கு செய்தோம். இரண்டாவது முறையாக நான் அங்கே சட்டமன்ற உறுப்பினர். ஆமா, தான் பிள்ளைக்கு மூக்குல ஒழுகுனா மட்டும்தான் அந்த மூக்குல ஒழுகுது மொத்தத்தையும் தொடச்சி போட்டு, யாருக்கு தெரியல கூட அப்பாவா இருந்தா பேட்டில் தொடச்சிக்குவாங்க, அம்மாவா இருந்தா முந்தானியில தொடச்சிக்குவாங்க. பஸ்ல போயினே இருக்கிறோம், பக்கத்து வீட்டு குழந்தைக்கு யாருக்காவது மூக்குல ஒழுகுச்சுன்னு சொன்னா ஏ நாம குழந்தையா இருந்தா அது நமக்கு ஏவா தெரியாது. ஆனா இன்னொருத்தர் குழந்தையா இருந்துச்சுன்னா ஏவா தெரியும். அப்படிதான் ஆட்சி இருக்கின்ற பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளு இன்னைக்கு உதயசூரியனை சார்ந்தவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருந்தால் நீங்கள் கேட்கறதெல்லாம் போய் கேட்பாங்க. சரி, நாங்க ஒருத்தருக்கு ஓட்டு போட்டுமே அவர் ஜெயிச்சிருக்காரு, அவர் கேட்கலையான்னு சொன்னா அவர் எதிர்கட்சியை சார்ந்தவர். அவர் எதிர்கட்சியை சார்ந்தவர். ஒண்ணு நடக்கணும் இன்னைக்குன்னு சொன்னா, இன்னைக்கு நடக்கணும், என்கிட்ட ஒண்ணு நடக்கணும்னு சொன்னா என் கட்சிக்காரர் என்கிட்ட வந்து கேட்பாங்க. அவர் போய் ஏதாவது கேட்பாரான்னு சொன்னா எங்க தலைவர்கிட்ட கேட்க மாட்டார். எங்க தலைவர்கிட்ட கேட்காத காரணத்தினால் இந்த தொகுதிக்கு வர வேண்டிய நல்ல திட்டங்கள் எதுவும் வரவில்லை. இருந்தாலும் நான் இந்த தொகுதியை சார்ந்தவர், மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் இந்த தொகுதியை சார்ந்தவர். அதன் காரணமாக இன்றைக்கு பல திட்டங்களை நாங்கள் இங்க தொகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். சகோதரர் கதிரானந்த் எம்பி எலெக்ஷன் அடிக்கும் போது பதினஞ்சு வருஷமா வேற சின்னத்துக்கு ஓட்டு போட்ட கையெல்லாம் இன்னைக்கு கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியில உதயசூரியன் இன்னைக்கு எவ்வளவு ஓட்டு, பதினாறாயிரம் ஓட்டு அதிகமாக இந்த தடவை தந்திருக்கின்றேன். இதை அப்படியே வச்சுக்குங்க, இதை அப்படியே வச்சுக்குங்க, இதை அப்படியே வச்சிங்கன்னு சொன்னா உள்ளபடியே இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல். இன்னைக்கு எதிர்கட்சி என்பது எங்கே இருக்கின்றதுன்னே தெரியாது.
இருபத்தி ஆறு தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றி திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி பெறும். தலைவர் தளபதி ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் ஆட்சி அமைப்பது உறுதி. அப்ப ஆட்சி அமைக்கிற போது நம்ம ஓட்டு செல்லா ஓட்டா போகக்கூடாது. இந்த தடவை சட்டமன்ற தேர்தல் உதயசூரியன் தான் நிற்கும். உதயசூரியன் நிற்கும் போது அங்கே தலைவர் தளபதி என்று சொன்னார். அவர் காட்டுகிற ஆள் இங்கே உதயசூரியனில் நிற்க வேண்டும். அப்பதான் தொகுதி வளர்ச்சி பெறும். அப்பதான் தொகுதி வளர்ச்சி பெறும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலர் இங்க கரெக்டா வேலை செஞ்சாங்கன்னா மக்கள் போனா ரோட்ல திட்டுவாங்கடா, லைட் எரியணும், தலைவர் தண்ணி கொடுக்கணும், தலைவர் சிமெண்ட் ரோடு போடணும் அப்படின்னு மக்களுக்கு பயந்து நடந்து கொண்டால் கண்டிப்பாக அந்த ஊர் நல்லா வரும். அப்படி நான் சொல்கின்றேன், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். சரி, போன பத்து வருஷம் போட்டோம்னா சேக்குத்தம் வருஷம் ஓட்டு வாங்கிட்டு போனதோட போனார், லோகநாதன் ஓட்டு வாங்கி போனதோட போனார். இதுவரை இந்த தொகுதி ஏதாவது ஒரு காலேஜ் கூட கொண்டு வர முடியும். இன்னைக்கு பதினாயிரம் ஓட்டு இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் வாக்களித்தார்கள் என்று சொன்னால், அது ஏன் ஓட்டளித்தாங்க என்று சொன்னால், சொல்லாமல் செய்த பல திட்டங்கள். இன்றைக்கு மாச்சனூர் மகாதாமரம் மேல்மாயில் இங்கிருந்து பஸ் ஏறி குடியாத்தத்திற்கோ வேலூருக்கோ செல்ல வேண்டும், வேலைக்கு செல்லக்கூடிய சகோதரிகள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இலவச பஸ்ஸை தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதி. ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்குறாங்கன்னா மூவாயிரம் ரூபாய் பஸ்ஸுக்கு ஆகும். அந்த பஸ்ஸை இலவச பஸ் தந்தது தலைவர் தளபதியினுடைய ஆட்சி. மகளிருக்கு உரிமை தொகை எல்லா ஊர்லயும் போய் பேசுறோம். இந்த மகளிர் உரிமை தொகை கொஞ்சம் பேருக்கு வரலன்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்சம் பேருக்கு யாருக்கெல்லாம் வரலையோ, இங்க இருக்கக்கூடிய மார்க்கபந்தாக இருந்தாலும் சரி, ஜெயக்குமாராக இருந்தாலும், சீதாராமனாக இருந்தாலும், ரவிச்சந்திரனாக பரிமளமாக இருந்தாலும், யார் இந்த பகுதியில் யாருக்கு இன்னும் நியாயமான முறையில வரல, அசோக்குமார் இருந்தாலும் யார் இந்த பகுதியில் வரலன்னு எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்களோ, இன்னும் மூன்று மாத காலத்திற்குள் நியாயமாக யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை வரவில்லையோ அனைத்து தாய்மார்களுக்கும் தலைவர் தளபதி அந்த மகளிர் உரிமை தொகை தருகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். அதுவும் வந்து சேர்ந்தோம். அடிப்படை பிரச்சனைகளை இன்றைக்கு தீர்த்து எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சின்னவர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார். எல்லாருமே டிவி பார்க்கிறோம், தாய்மார்கள்லாம் டிவி பார்க்கிறோம். இன்றைக்கு காலை பத்து மணியிலிருந்து இரவு பத்து பதினோரு மணி வரை எந்த இடத்தில் சின்ன பிரச்சனைன்னு சொன்னா கூட ஒரு கவுன்சிலர் தலைவர் எப்படி மக்களுக்கு போய் செய்வார்களோ அதே போன்று இன்றைக்கும் போய் இருந்து இன்றைக்கு ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் நடக்குமானே தெரியாது. ஏன் நடக்குமான்னு தெரியாதுன்னு சொன்னா இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நான்கு நாட்களில் புயல் வந்து மழை அதிகமாக இருக்கும் என்று சொன்னார். நானே கூட நினைச்சேன், கூட்டத்தை நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோமே, கூட்டம் நடக்குமா நடக்காதான். இன்றைக்கு மழை வரவில்லை என்று சொன்னாலும் நேற்று முதல் சென்னையில சுற்றி சுற்றி எந்த பகுதியில் தண்ணீர் தேங்கும், தண்ணி தேங்கினா அரசியல்வாதிகள் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்களே சொல்லி எந்தெந்த இடத்துல தண்ணி தேங்குமோ அங்கெல்லாம் மோட்டர் பெரிய பெரிய மோட்டரை எல்லாம் பொருத்தி நேற்று மட்டும் பல இடங்களில் சென்னையிலே போய் ஆய்வு செய்த ஒரு துணை முதலமைச்சருக்கு இன்றைக்கு நாம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆமா, தண்ணி வந்து தேங்கிச்சுன்னு சொன்னா அந்த தண்ணியை எடுத்து விட வேண்டும். அந்த வேலையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஆய்வு செல்கின்றார். நம்ம ஊருக்கு ஏழாம் தேதி வரார். வேலூர் மாவட்டத்திற்கு ஏழாம் தேதி வர இருக்கின்றார். ஏழாம் தேதி வராங்கன்னு சொன்னாவே இப்பவே அதிகாரிகள் மொத்த பேர் ரெடி ஆயிட்டாங்க. என்ன பிரச்சனைகள் சொல்ல போறாங்களோ. இப்போ சேர்மன் ரவிச்சந்திரன் இருக்கார், நான் எம்எல்ஏ இருக்கேன், கவுன்சிலர் அசோக் குமார் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா ஆய்வு கூட்டத்தில் உட்கார்றவங்க நாங்க. இவர்களெல்லாம் என்ன பிரச்சனையை சொல்ல போறாங்களோ அந்த பிரச்சனையை நாம் தீர்த்து வைக்க வேண்டும். இதுவரை எந்த முதலமைச்சரும் எந்த துணை அமைச்சர் துணை முதலமைச்சரும் யாரும் எந்த ஆய்வு கூட்டத்திற்கும் போகாதவர்கள் இன்றைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள், அவருக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அனைத்து இடங்களிலும் இந்த ஆய்வுக்காக சென்று கொண்டிருக்கின்றார். ஆய்வுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த அதிகாரிகளுக்கு அந்த பயம் இருக்கும், வராரா மக்களுக்கு செய்யணும் அப்படி என்ற ஒரு பயம் இருக்கும். அதுதான் இன்றைக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தளபதியினுடைய அன்பு புதல்வன் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சருக்கு நாம் பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, எப்படி மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் அளித்து வெற்றி பெற செய்ய வைத்தீர்களோ, இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகாலமாக இருந்தாலும் தலைவர் தளபதி தான் முதலமைச்சர். அவர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த கேவிகுப்பம் தொகுதி உதயசூரியன் பக்கம் என்றைக்கும் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் நல்ல திட்டங்கள் வரும். அப்படின்னா வராதான்னா இல்ல வரும். அழுகுற புள்ளதான் பால் குடிக்கும். நாம சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியில் இருந்தால் முதலமைச்சரிடத்தில் பல கோரிக்கைகளை தருவார்கள், நம் மண்ணின் மைந்தரிடத்தில் பல கோரிக்கைகள் தருவார்கள். அதன் மூலமாக இந்த தொகுதி வளர்ச்சி வரும், இந்த மாச்சனூர் வளர்ச்சி வரும், மேல்மாயில் வளர்ச்சி வரும், மகாதேவமலை வளர்ச்சி வரும்.
சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் வளர்ச்சி பெறும். ஆகவே கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் நீங்க எல்லாமே நல்லா சீர்தூக்கி பார்க்கக்கூடிய மக்கள். இன்றைக்கு யாரையுமே நம்ம உடனே பேசிலாம் ஏமாத்திர முடியாது. இந்த மேடையில நானும் அண்ணன் வயலூர் கிருஷ்ணமூர்த்தியோ தம்பி செல்வமணியும் எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய சேர்மன் யாரா இருந்தாலும் நான் வானத்தை வில்லா வளைச்சிருவேனா, அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டா, ஆஹா வயலூர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் வந்தார், என்னமா சொன்னாரியா, மூவாயிரம் ரூபாய் நோட்டு கூட கொடுக்குறேன்னு சொன்னார். நம்புவோமா? எதையுமே நாம நம்ப மாட்டோம். இன்றைக்கு எல்லாமே சோசியல் மீடியாலாம் மிக தெல்ல தெளிவாக அனைத்தையும் தோலுறுத்தி காட்டி கொண்டிருக்கின்றது. பொய்கள் இனிமேல் எடுபடாது. மக்களுக்கு உழைத்தால் மட்டுமே அது பலன் தரும், பலன் தரும், பலன் தரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிற்கு மிக சிறப்பாக கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளருக்கும் அருமை சகோதரர் மார்க்கபந்து உள்ளிட்ட இந்த பகுதியினுடைய கழகத்தினுடைய தோழர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.